வணக்கம். சுக்கிரனை ஆதிக்கமாக கொண்ட துலா ராசி அன்பர்களே, துலா ராசி அன்பர்களுக்கு நார்மலாக சனி உச்சப்படக்கூடிய இடம் அது. சனி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த சனியம் பெரும்பால் ஈஸ்வரா 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். லாபம் ஸ்தானம் உங்களுக்கு அதுதான் இல்லைங்களே. 6 லாபம் கிடையாது, அது ரிண ரோக சத்துருவாச்சே அப்படின்னா உங்களுக்கு கொடுத்த கடன்கள் நிவர்த்தி ஆகிவிடும் அப்படின்னா லாபம் தானே. மருத்துவ செலவுகள் எல்லாம் கம்மியாகிவிடும்னா லாபம் தானே. உங்க எதிரிகள் உங்களை விட்டு ஓடி போயிடுவார்னா லாபம் தானே. வழக்குகள் எல்லாம் உங்க பக்கம் தீர்ப்பு வந்துவிடுனா லாபம் தானேன்னு யோசிச்சோம்னா, ஆமாங்க நீங்க சொல்றதெல்லாம் ஒரு விதத்தில் கரெக்டாக தான் இருக்குது, சனி எனக்கு கொடுக்க தான் செய்ய போறார் அப்படின்னு எண்ணம் வந்துடும். அவன் கொடுப்பதை போல அவர் நல்லவர், சூப்பராக கொடுப்பார் சனி. அதுவும் நடந்து கொண்டிருக்கிற இந்த மீன ராசிக்குள்ளார பிரவேசங்கள் முதல்ல ஒரு கொஞ்சம் பூரட்டாதிக்குள்ளே இருப்பார், அப்புறம் உத்திரட்டாதி அப்படிங்கிற தன்னுடைய சாரத்திலேயே போகிறார். சுயமாக வேற எவனையும் கேட்க மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது. ரேவதி நட்சத்திரத்துக்குள்ளே போகும்போது அவரே ஈஸ்வரனாக மாறிடுவார். நான் தான் எல்லாம், டாமினேஷனே கிடையாது. அதனால் வச்சு அழகாக கொடுக்கும்போது க்ளீனாக செஞ்சு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. அதனால் செய்யக்கூடிய காரியம் என்னன்னாக்கா, எதை செய்யினாலும் கரெக்டாக யோசித்து அடிக்கணும். காய் அடிக்கிறது சும்மா கடை கடன்னு போகக்கூடாது. அந்த ஸ்கில் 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 செட் அப்படின்னு சொல்லுவான். எவ்வளோ மேக்ஸிமம் ஸ்கில் செட்டை டெவலப் பண்ண முடியும் பண்ணுங்க. இதை இன்டியூட் பண்ணுறது தான் லாபத்தின் அதிபதியானவர் சூரியன் நேராக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறார், 7ஆம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. அப்போ பாருங்கள், லாபம் அப்படிங்கிறது உங்களை ஃபஸ்ட்டு கொண்டு போய் மேலே நிறுத்தும். அப்போது அவார்டுலாம் கிடைக்க போகுது, ரிவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்க போகுது, கலைத்துறையில நல்ல மேம்போட்டு வரப்போறீங்க, ஃபஸ்ட் கிளாஸாக வரப்போறீங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் காட்ட போகுது உங்களுக்கு. குரு ஒன்றும் அவ்வளோ பலன் கொண்டு ஆள் இல்லை, அவர் 8ல் மறைந்து தான் இருக்கிறார். அதனால் நல்லது, மறைந்தவர் நல்லது தானுங்களே, 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அதனால் கஷ்டங்கள் குறைந்து விட்டது. இல்லைன்னா கஷ்டம் ஜாஸ்தி இருக்கும். இந்த நேரத்தில் கஷ்டத்தையும் கொடுத்தா கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் நல்ல ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க. தன் பார்வையால் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அங்கேயும் பாருங்க, உங்களுக்கு கஷ்டத்தை குறைச்சிட்டார். அங்கேயும் கேது இருக்கிற இடத்த குறைச்சி விட்டார். இப்போ தண்டனைகள்லாம் வர வேண்டியதெல்லாம் குறைஞ்சி போயிடுது. பனிஷ்மெண்ட்ஸ் ஆன் எரர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எரர்ஸ் அண்ட் ஒமிஷன் விட்டுரும், எக்ஸம்டட்னு ஒரு வார்த்தை E&OVன்னு அடிப்போம் நார்மலாக இன்வாய்ஸஸ் எல்லாம் போட்டால். ஆனால் எரர்ஸை வந்து சில நேரத்தில் டிஸ்க்ளைமர் கான்செப்டில் பார்த்தோன்னா எரர்னால பெனால்ட்டி கிளாஸ்னு ஒன்று வந்துடும். நார்மலாக அக்கௌண்ட்ஸில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்படி பனிஷ்மெண்ட், பண விரயங்கள் கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைக்கு அடுத்துறார். உங்களை தவறுகளை மாற்றி விடுவார். இதெல்லாம் குரு பண்ணக்கூடிய விஷயம். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார்.
அதனால தான் நீங்கள் வந்து அப்படி பதவிசா இருக்கிறீங்க. இல்லைன்னா கொஞ்சம் மாற்றம் இருந்திருக்கும். இது எல்லாம் பாருங்க, சனி கெட்டவரா நல்லவர் உங்களுக்கு. உங்க ராசிக்காரர் போய் உட்கார்ந்துருக்கிறார், 6ல போய் உட்கார்ந்துருக்கிறார், அது மட்டும்தான் கொஞ்சம் கன்சர்ன். ஆனாலும் அவர் சேர்ந்திருக்கிறது சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருக்கிறது ராகுவோட சேர்ந்திருக்கிறார். நார்மலாக அந்த ராகு அப்படின்னு சொன்னாலே இவரும் சனி தன்மையை கொண்டவர் தான். அதனால உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறார். இதெல்லாமே உங்களுக்கு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக கிடைக்கக்கூடியது. நீங்கள் கொடுத்த கடன் உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். கொடுக்கல் வாங்கலிலே சுமூகமான சூழ்நிலை இருக்கும். சில விஷயங்களிலே தொழிலிலே மாற்றங்கள் செய்வது, புதிய முயற்சிகளை மேற்கொள்வது, நிறைய எம்ப்ளாயீஸ் எல்லாம் அடிஷ்னலாக எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், உள்ள இன்கம் வெளியில் எடுக்கிறதில்ல, உள்ள சேர்த்துக்கிறது, இப்படி நிறைய விரிவாக்கங்களை பற்றிய எண்ணங்களை எல்லாம் இந்த வாரம் நீங்கள் செயல்படுத்தப் போகிறீர்கள். அதற்கு துணை நிற்கக்கூடியதாக இந்த சந்திரனுடைய பயணமானது அமையப் போகிறது. அதனால் இந்த வாரம் ஒரு நல்ல சுபிட்சமான வாரமாக அமையப்போகிறது. நீங்கள் செய்யக்கூடியது என்னன்னாக்கா, உங்களுடைய ராசின்னா 1ஆம் நம்பர், உங்கள் ராசியிலேருந்து பார்க்கக்கூடிய சூரியன் 7ஆம் நம்பர். அதனால் 1 7 என்பதை அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்துவதும், சிவப்பு நிறத்தை அதிர்ஷ்ட கலராக பயன்படுத்துவதும், நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக பிரதோஷநாதனான இந்த சிவபெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் நன்மையையும் வளமையும் புதிய பரிமாணத்துடன் எழுச்சியும் கொடுக்கட்டும். வாழ்க வளத்துடன்.